Hello hi, welcome back Rathan rubi. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகா சிவன் ராத்திரி. முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இலங்கையில் இருக்கிற ஈச்சரங்களில் ஒரு முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு ஆலயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய naguleswaram முக்கியமான ஒரு ஆலயம். அப்போ அந்த ஆலயத்துக்கு தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக ஒரு 6:30 இருக்குமே, என்ன 6:30 இருக்கும். இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ தான் நிறைய மக்கள் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இருந்தால் தான் இந்த இடமே ஒரு கலகட்டின மாதிரி இருக்கும். இப்போ ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தினுடைய கிழக்கு வாசல் நின்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது ஆலயத்தினுடைய முன் கோபுரம். இப்போ 6:30 என்றபடியால் பக்தர்கள் இப்போ வேற வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இருளையில் இருண்டால் தான் நிறைய மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கு. நந்தருவேன், என்னுடைய ஃப்ரெண்ட் ஆள் வந்திருக்கிறார் நந்தரூபன். இன்றைக்கு விடியவே தேர் அந்த உற்சவங்கள் நடைபெற்றிருக்கு. பாருங்க, 3 தேர் லைன் அன்னைக்கு விடிய வந்திருந்தால் நாங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் விடிய வரக்கூடிய சந்தர்ப்பம் அமையலை. இஞ்சால மேடை போட்டிருக்கு. இங்கே தான் நிகழ்ச்சிகள் நடக்கும். கலை நிகழ்ச்சிகள் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போவோம். ஓ பண்ணு. இப்போ கற்பூரம் எல்லாம் இதில் விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ ருவினா வேண்டுது, வேண்டிட்டு உள்ளே போய் கொளுத்தலாம். முன்னுக்கு பாருங்க, நல்ல ஒரு நுழைவாயில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இருள தான் நிறைய பக்தர்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய கிழக்கு பக்க வாயில் ஊடாக போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு பெரிய கோபுரம். பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல,
நல்ல பெரிய கோயில் என்ன
பெரிய கோயில். முதல் வந்தீங்களா இங்கே?
ஒருக்கா எப்பயோ வந்துருக்கோம் ஞாபகம்.
பாட்டு போட்டிருக்கிறோம். இனி அந்த பாட்டை மீறி நாங்கள் கதைக்கணும்.
இந்த லைட்டெல்லாம் இரவு நல்லா இருக்கும் பார்க்க. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போயெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். அர்ச்சனை சீட் இருந்தது, 200 ரூபாய் அர்ச்சனை சீட் எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் அர்ச்சனை எல்லாம் செய்திருக்கிறோம். உள்ளுக்குள்ளே வந்து நிறைய நேர்த்திக்கடன்கள் செய்து கொண்டிருந்தவ, நெய் தீபம் ஏற்றினவ, மற்றது நல்லெண்ணெய் விளக்கெல்லாம் ஏற்றினவ. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு தரிசனமாக எங்களுக்கு அமைஞ்சு. என்ன ரவீனா?
ஓ, கிட்ட போய் பார்த்த மாதிரி இருந்தது.
அதை விட முக்கியமாக சொல்ல வேண்டியது, நாங்கள் சில ஆலயத்துக்குள்ளே போனால் அந்த கர்ப்பகிரகம் இருக்கு பகுதி இருக்குது தானே, அங்கே போகிறதுக்கான சந்தர்ப்பங்களுக்கு அமையிறையில. ஆனால் அன்றைக்கு அதுவும் இந்த சிவன் ராத்திரி அந்தண்டு சிவனுக்கு கிட்ட போய் நாங்கள் வழிபடுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கும் ரூபினாக்கும் அமைஞ்சிருக்கு. எங்கள் பில்வமிலையெல்லாம் தந்திருந்தவ நாங்கள் சிவலிங்கத்துக்கெல்லாம் போட்டு வழிபாடு செய்த நாங்கள் நிறைய பக்தர்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும்.
பில்வமில்லையில அந்த
ஏன்னு சொன்னால் கர்ப்பகிரகத்துக்கு நேரடியாக கிட்ட போய் வழிபடுற சந்தர்ப்பம் பெருசாக அநேகமான ஆட்களுக்கு கிடைக்கிறதில்ல, எனக்கும் கிடைக்கல, ரூபிலாக்கும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு நாங்கள் சிவனை கிட்ட போய் கும்பிட்டுருக்கிறோம். நல்ல ஒரு தரிசனம் எங்களுக்கு. என்ன ரூபினா?
ம்.
நாங்கள் ஆலயத்துக்கு வெளியில் வந்திருக்கிறோம். நிகழ்ச்சியெல்லாம் ஆரம்பிக்க போதாம். உங்களுக்கு மேடையெல்லாம் போட்டிருக்கணும். அந்த கலாச்சார நிகழ்ச்சிகள்னு சொல்லிக்கணும் தானே, அதெல்லாம் நடக்க போது. நாங்கள் அதை முடிஞ்ச காட்டிக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பார்த்து கொண்டிருங்க. என்ன இப்போ நேரம் ஒரு 7, 7:30 இருக்கும். அந்த கோபுரத்துக்கு ஃபுல்லாகவே அந்த லைட்டால் அலங்காரம் செய்திருக்கணும், நல்லா இருக்கு. போவோம். மேடை போட்டிருக்கணும் பார்த்தீங்களா? நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பமாகையில் போன முறை நான் வந்திருந்தோம். நிகழ்ச்சி நல்லா நடந்தது. சிறுவர்கள் ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு பக்திமயமாக இருந்தது. ரூபினா பக்கத்தில் இருந்துட்டு இன்னும் எத்தனை மணிக்கு தொடங்க வரையில்லை?
என்ன சினிமா பாட்டு?
இல்லை, இன்றைக்கு சிவன்ராத்திரி தானே. அந்த பக்தியான பாட்டுகள், அந்த சிவன் தொடர்பான பாடல்களுக்கு
இல்லை, நான் நினைக்கிறேன் இந்தியாவில இந்த ஆக்கள் வருவீங்க.
அப்படி இல்லை. இது இந்த சின்ன பிள்ளையெல்லாம் டான்ஸ் ஆடுவினோம் இந்த சிவன் பாட்டுக்கு தான். போன பண்ண வந்து பார்த்தோம், நல்லா இருந்தது.
First time.
First இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை மணி தொடங்குவது வரையில.
பசிக்குது.
இப்போ சில இடங்கள்லாம் அங்கே டீ குடிக்கணும் பார்க்கலையா?
எனக்கு சுண்டல் பண்ணிட்டு வேணுமா?
சுண்டல் சாப்பிடக்கூடாது, எனக்கு தனிமையாக கிடக்காத, அதில் வேணாம்.
எனக்கு வேணும்.
நான் போய்க்க வேண்டி சாப்பிட்டு கொண்டு போவோம். ஆலயத்தினுடைய வடக்கு பக்க பகுதியிலிருந்து கோபுரத்தை பார்த்தீங்களா, அப்படியே அழகாக காட்சியாக இருக்குன்னு. இது நீங்கள் பார்க்குறது ஒரு புராதன கால கட்டிடங்கள், சிராப்பர் மடம், பழைய கால கட்டிடத்தினுடைய எச்சங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இது என்ன பாதிக்கணும்னு தெரியல, என்ன ஒரு தனி தூணு மாதிரி கிடக்கு.
ம்.
எல்லாம் அந்த காலத்து. நல்லா இருக்கு. என்ன புராதன கால கட்டிடம் அப்படியே இருக்கு. மடம் 13 மடம் மொத்தமாக இருந்தால் சொல்லப்படுது. அப்படி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் கேணிக்கு போகலாம்.